ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஐந்தாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம் 5.5.5. பாசுரம் எப்படி இருக்குது? பூண்முலை மேல் சாந்தணியாள் புருகையற்கண்மை எழுதாள் பூவை பேணாள் ஏன் அறியாள் எத்தனையும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நான் மலராள் நாயகனாய் நாமறிய வாய்ப்பாடி வளர்ந்த நம்பி ஆண்மகனாய் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அறியிலேனே. பூண்முலை மேல் சாந்தணியாள் புருகையற்கண் மையெழுதாள் பூவை பேணாள் ஏனறியாள் எத்தனையும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நான் மலராள் நாயகனாய் நாமறிய வாய்ப்பாடி வளர்ந்த நம்பி ஆண்மகனாய் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. பூண்முலை மேல் சாந்தணியாள் அம்மனை மீர் பெண்களே, பூண்முலை மேல் சாந்தணியாள் தன்னுடைய ஆபரணம் அணிந்த மார்பில் சந்தனத்தை பூச மாட்டாள். பூர்ண ஆபரணங்கள். பூண்முலை மேல் சாந்தணியாள் புருகையற்கண் மையெழுதாள். கண்ணு கயல் மாதிரி இருக்குது, மீன் மாதிரி இருக்குது. புருகையற்கண் அப்படின்னா ஒன்றோடு ஒன்று சண்டை போடுற மாதிரி இருக்கிற ரெண்டு கண்கள், ஒன்றோடு ஒன்று சண்டை போடுற மாதிரி இருக்கிற மீன்கள், அந்த கண்களை அப்படி அழகாக எழுதியிருக்கார். புருகையற்கண் மையெழுதாள், அதில் மை தீட்ட மாட்டாள். என்ன அர்த்தம் புரியுது? பூண்முலை மேல் சாந்தணையாள் புருகையற்கண் மையெழுதாள் பூவை பேணாள். சிறுகுவைங்கிற பட்சியை வீட்டில் வளர்க்குறாவோ அதையும் கவனிக்க மாட்டேங்கிறான். வீட்டில் இருக்கிற கூண்டில் வைக்கிற பறவை அதையும் அவ கவனிக்கலை. பூவை பேணாள் ஏனறியாள் எத்தனையும், எத்தனையும் வேறு எந்த ஒரு பொருளையுமே ஏன்னறியாள், அதற்கு ஒரு மதிப்பு கொடுக்கறதில்லை, ஒரு பொருட்டாக கருதுவதில்லை. இப்போ நான் வாரத்தில் சக்கரை பொங்கல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதையும் கண்டுக்கிறது இல்லை. இந்த புது ட்ரெஸ் போட்டுக்கோ அதையும் கண்டுக்கிறது இல்லை. இதெல்லாம் எந்த பொருளுக்கும் ஒரு மதிப்பு கொடுப்பதில்லைன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. ஏனறியாள் ஏனறியாள் எத்தனையும் எம்பெருமான் திருவரங்கமெங்கே என்னும், எம்பெருமான் திருவரங்கமெங்கே என்னும் நான் மலராள் நாயகனாய். நமக்கு தெரிஞ்ச பெருமான் யார்? நான் மலராள் நாயகனாய். தாமரை பூவில் இருக்கும் லக்ஷ்மி பிராட்டிக்கு அவன் நாயகன் தெரியும். நாமறிய வாய்ப்பாடி வளர்ந்த நம்பி, நமக்கு தெரிஞ்ச ஆய்ப்பாடியில் வளர்ந்த சிறு பிள்ளையான கோபாலகிருஷ்ணன் அவன் ஆண்மகனாய் என் மகளை செய்தனகள். அவன் ஆண் பிள்ளையாக ஒரு இவனாக வளர்ந்து என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. அம்மனை மீர் என்னால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஆண்மகனாய் மேலே நாள் மகனாள் நாயகன். ஏற்கனவே அவர் ஒரு லட்சுமி பிராட்டியுடன் மணம் முடித்தவன்னு தெரியும் நமக்கு. அவன் சின்ன பிள்ளையா ஆயர்பாடியில் செய்த லீலைகள்லாம் எனக்கு தெரியும். அவன் திடீரென்று யௌவன புருஷனாக ஆகி இப்பொழுது என் மகளுக்கு செய்கின்ற தீங்குகள் தொந்தரவுகள் அம்மனை மீர் அருகிலேனே எனக்கு தெரியவில்லைன்னு சொல்கிறான். அவசரம் கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிச்சிடலாமா? பூன்முளை மேல் சாந்தணியாள் புருகையற்கண் மையெழுதாள் பூவை பேணாள் ஏன் அறியாள் எத்தனையும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நான் மலராள் நாயகனாய் நாமறிய ஆய்ப்பாடி வளர்ந்த நம்பி ஆண்மகனாய் என் மகளைச் செய்த நகள் அம்மனை மீர் அருகிலேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.